அதை தெரிஞ்சுக்கத்தான் பதினெட்டு பட்டி ஜனங்களும் இன்னைக்கு வண்டி கட்டி போட்டு போயிட்டு இருக்கோம் ஆமா அதை தீத்து வைக்க போறது யாரு இது கூட தெரியாதுங்களா பெரிய கவுண்டரோட மகன் சின்ன கவுண்டர் டேய் விவரமா சொல்லண்டா சின்ன கவுண்டர் பரம்பரை இருக்குங்கள பால்ல கலந்த சர்க்கரையும் மோர்ல கலந்த உப்பையும் பக்குவமா பிரிக்க தெரிஞ்ச பரம்பரைங்க அதுலயும் சின்ன கவுண்டர் இருக்காருங்களே கடிகாரத்தை பார்க்காமலேயே மேலே சுத்தி வர்ற சூரியனையும் விளைஞ்சு வர்ற பயிரையும் பார்த்து மணி சொல்றவரு ஐயா இவ்வளவு எதுக்குங்க சித்த உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அங்க வந்து பாருங்க பஞ்சாயத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும் சின்ன கவுண்டரை பத்தி அங்க தெரிஞ்சுக்குவீங்க ஏ டேய் வண்டி அடையாறா ஆ மகாலிங்கம் என்னும் போர்ட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட ஒரு தனி மனிதனுடைய பஞ்சாயத்துக்கு இவ்வளவு ஜனங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னா அதை நாம் பார்த்தாகணும் பதினஞ்சு வருஷமா இரண்டு கிடந்த இந்த பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் இன்னைக்கு தான் வரப்போகுது பாருங்க சின்ன கவுண்டர் கவுண்டர் சாதாரண விஷயங்களா ஐயா பதினெட்டு பட்டி கிராமம் கூடி கிடக்குதுன்னா தூடு எதையும் பேசி ஆமா ஆமா என்னைக்கு அப்பாட்டிக்கு மரியாதை கொடுக்கல கோயில் எடுத்து போட்டுனாரோ அன்னைக்கே பேசுறவ நின்று பேச எல்லாம் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டீங்களா இவங்க கோர்ட்டுக்கு போலாம் நம்ம பதினெட்டு கோர்ட்டு இந்த ஆலமரத்தடி பஞ்சாயத்து தான் இங்க கொடுக்கற தீர்ப்பை மீறி எவ்வளவு இதுவரைக்கும் எந்த கோர்ட்டுக்கும் போனது இல்ல சின்ன கோட் வந்து எல்லாருக்கும் வணக்கம் தலைமுறை தலைமுறையா நீங்க குடும்பத்துக்கு கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்திருக்கீங்க பதினெட்டு என் மேல வச்சிருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் பிறந்த மேல சத்தியமா சொல்றேன் வழக்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியாது இல்ல தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிகார மாகாடி கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பார் தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக அன்னைக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொந்தம்னு சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுத்து நிறுத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக அன்னைக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏன் என்னன்னு கேட்டா சங்கரபாண்டி வாத்தியாரு அந்த நிலத்தை இந்த நர்சம்மாவே இருக்கு கரையை பண்ணி கொடுத்துட்டாரு சொல்றாரு ஆனா அது புறம்போக்கு நிலம் அதாயா பிரச்சனையே அது முடிவாக எப்படியா புறம்போக்கு நிலம் சொல்லலாம் அடாது உங்க நிலமாவே இருக்கட்டும் கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா இத பாருங்க தம்பி பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கி தரோம் அது நீங்க வாங்கிங்க எங்களுக்கு எங்க நிலம் தான் வேணும் வேணா அந்த கட்டின கோயிலை கோயில எடுத்து வேற இடத்துல வச்சுக்கோங்க பசு பால் கொடுக்குங்கிறதுக்காக கொம்புல கரம் பால் வராது மடியில தான் கறக்கணும் அதே மாதிரி சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்பிடுறதுக்கு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேரு தான் கோயில் அத தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது அதுல போய் நாம தகராறும் பண்ணக்கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்தை உங்க நிலமும் சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்கு அந்த இடம் இருக்குங்கிற கிரைய பத்திரம் தகொடற படிட்டோம் வேடிக்கை பார் இந்தா படித்து காட்டியா படிங்க அண்ணே கோவி जिल्हा பாரமேடை பஞ்சாயத்து முல்லைபாளன் கிராமத்தில் சேர்ந்த சுப்பிரமணியன் முதலியாரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேல்படி பஞ்சாயத்தில் எற்கே வல்லமலை அடிவாரத்திலிருந்து தெற்கே தேவிபட்டணம் ஏரி கரையை சுற்றி வடக்கே சேத்துமடி ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள 5000 நிலத்தை

தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த பத்திரம் கரையம் பண்ணிருக்காங்க இது மொத தப்பு சங்கரபாண்டி வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியார்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா அவர் படிக்க தெரியாத சிலம்பம் கத்து கொடுக்கிற நிறைய பேருக்கு இல்ல எங்க இறந்து போனப்போ ஆபீஸ்ல வந்து அவரு கை நாட்டு தவிர கையெழுத்து போடல அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரங்கிறது உண்மையாயிருச்சு இது ரெண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து நான் விடுதல வாங்கிக்கிறேன் நடத்த வேண்டிய இந்த கேச இந்த பையன் எப்படி பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டான் அவர் ஒண்ணு உங்களை மாதிரி சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்ல சர்ச்சை இல்லைங்களே படிக்காதவங்களுக்கு எப்பவுமே வெட்டோம் தூண்டுங்க புறப்படலாங்க என்ன சின்ன கவுண்டர் அப்படி பாக்குறீங்க அந்த பஞ்சாயத்துல சரியான தீர்ப்பு சொல்ல முடியாமத்தான் உங்க அப்பாரு தூக்கல தொங்கிட்டாரு அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன தீர்ப்பு தப்பு தான் அதுக்கு தான் இத்தனை பேர் வந்திருக்கோம் டே எடுத்து காட்டுங்கடா ஈசா இந்த துண்டு மண்ணில் விழுந்தா ஆத்தா மனசு ஒத்துக்காதுல்ல பத்திரமா கொண்டு போய் உள்ள இந்த துண்டை இடுப்புல கட்டினா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம் இந்த துண்டை தோல்ல போட்டா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம் இந்த துண்டை அப்படி எடுத்து வச்சனா பாட்டே கலப்பர்த்தம்

நாலாம் வெள்ளி நம்ம யாருக்கா காத்துட்டு இருக்கோம் பெரிய கவுண்டச்சி ஏன் தனியா நியாயத்துக்காக உத்தரவிட்ட பெரிய கவுண்ட ஊர் சுடுகாட்டுல புதைச்சுட்டா பத்தோட பதினொன்னா போயிடுமேனு தன்னோட சொந்த நேரத்திலேயே புதைச்சிட்டாங்க பெரிய கவுண்டச்சி புருஷா போச்ச இடத்துல தம் பாதம் பட்டா கூட குத்தம்னு வண்டி போட்டுக்கிட்டு கதிர் அறுத்து அந்த நிலையில பொங்க வச்சு குடுக்கறாங்க அவங்க அந்த வயல அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் வேலையை ஆரம்பிக்கணும் செம்பாழ நெல்லெடுத்து குத்தணும் நாம் பச்சரிசி செம்பாழ நெல்லெடுத்து குத்தணும் நாம் பச்சரிசி

நான் பாப்பாம சொல்லி போட்டு வந்துட்டேன் விரதத்துக்கு பங்க வராமின் கொண்டு வந்து சேர்க்கிறேன் போசா இப்ப தாண்டா என்ற மனசுக்குழு கொள்ள இருக்கு வட்டம் வட்ட அடிச்சுட்டு வர வண்டியை கட்டிட்டு போனிய

நான் உடம்பு இரும்புட எத்தனை ஆளு வச்சாலும் அவனை அடிக்க முடியாது ஆனா அவன் மனசு பூ மாதிரி அதை எப்படி கத்துக்கிறது நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியாதா என்ன அப்ப நான் நர்சா இருந்தப்போ என் பார்வை உங்க மேல பட்டதும் கொஞ்சம் நெஞ்சம் மூச்சு விட்டுட்டு இருந்த உங்க பொஞ்சாதிய எனக்காக கொண்டவராச்சே நீங்க பழைய கதையெல்லாம் கலர் மச்சா பழசோ புதுசோ இப்ப அடிபட்டு வந்து இதுக்கு என்ன பண்றது டேய் நீ போடா உங்க மச்சானுக்கு மனசுல அடிபட்டு இருக்கு அதுக்கு என்ன மறந்து போடணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்

உனக்கு ஒரு நல்லது நடக்கிற வரைக்கும் இப்படித்தான் என்ன நெஞ்சு பயத்துல திக்கு திக்குன்னு கிடந்து அடிச்சுக்கும் அது சரி பாட்டி எங்க மாமா இங்க உடனே பாக்கணும் அங்க வார ஆறு வரதுன்னு மாமா மாமா நீங்க பஞ்சாயத்துல சரியா தீர்ப்பு சொல்லணும்னு உச்சமல்ல பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு வந்தேன் அதான் இது ஐயோ எங்க அப்பனுக்கு தெரிஞ்சா எனக்கு ஒன்னே போட்டுருவாரு வரேன் பாட்டி வரேன் மாமா இந்தமா நீ தனியா போறா இது செய்யறது எல்லாம் பாத்தா கொக்கால பாக்குற மாதிரியே இருக்குதுயா வளர்றது வேற இடமா இருந்தாலும் ஓடுறது நம்ம தாத்தா உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேன் ஏ இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் கொண்டாடி சேலை தின்னு இருக்கீங்க சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் தின்னு இருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய்த்திருந்த பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கண்ணே